அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியை நான் பதிவு செய்வதற்கான காரணம், ஆர் தமிழன் ஆர் தமிழன் இல்லை என்பதை விட எங்களுக்கு தெரியும், தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு தனிய ரத்தத்தோடு சேர்ந்த தமிழர்கள் மட்டும் உழைக்கவில்லை. அதை மீறி நிறைய தமிழில் பற்றுக்கொண்ட, தமிழ் தேசியத்தில் நேசம் கொண்ட நிறைய பேர் உழைத்திருக்கின்றார்கள். அதற்காக ஒவ்வொருத்தரின் ஜீனை போய் தொட்டு பார்க்க முடியாது, யார் தமிழன் யார் தமிழன் இல்லை என்று. தயவுசெய்து நான் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், தேசிய தலைவர் இதை பார்த்து இதை சகித்திருக்க மாட்டார் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இந்த இனப்படுகொலையின் பின்னாவது நாங்கள் நாகரிகமாகவும் பண்பாகவும் பழகி அவர்கள் அவர்கள் அவர்களுடைய மேடையில் நின்று வேலை செய்வதை தான் விரும்பியிருப்பார். அண்ணன் சீமான் அண்ணனை நாங்கள் சுவிஸுக்கு ஒரு நிகழ்வுக்காக அழைத்திருந்தோம். அது சுவிஸ் கிளையின் மூலமாக அந்த அழைப்பு விடப்பட்டிருந்தது ஒரு நிகழ்விற்காக. அதில் அவர் கதைத்ததை எண்ணி பார்த்தேன். வளர்வதற்கு முதலே இவ்வளவு அகங்காரமும் இவ்வளவு ஒரு பண்பில்லா தன்மையும் அவருடைய கதையும் எங்களை பின்தள்ள வச்சது. அவருடைய இந்த ஈழத்தமிழர்களிடம் அவர் ஈழத்தமிழர்களை வைத்து அவர் அரசியல் செய்யலாம். ஆனால் ஈழத்தமிழர்களுக்கு அவர் ஒரு தலைவனாக முடியாது. ஈழத்துக்கும் ஈழ மக்களுக்கும் ஒரே ஒரு தலைவன் தான் இருந்தான், அதுதான் தலைவர் பிரபாகரன். இனி ஒரு தலைவன் வந்து சீமான் என்ற பெயரில் ஈழத்துக்கு வர முடியாது. அந்த நோக்கையும் அவர் வைத்திருக்க கூடாது என்று நான் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றேன். தயவு செய்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் உறுப்பினர்கள், அங்கத்தவர்கள் மற்றும் செயற்பாட்டாளரை நான் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், தயவு செய்து ஈழத்தமிழர்கள் கட்டுமானங்களையும் புலம்பெயர் தேசத்தில் வாழ விடுங்கள். இதனுடன் இதை அழித்து விடாதீர்கள். ஏனென்றால் முள்ளிவாய்க்காலில் கண்ட பின்னடைவு போல் இதுவும் வந்து தமிழர்களின் அபிலாசைகளை உழைத்து கொண்டிருக்கிறவர்களை இது சரியாக சோம்பு, அதாவது வந்து சோர்வை செய்துவிடும். மற்றும் எங்களுடைய தேசிய தலைவருக்கு பதிலாக ஒரு காலமும் சீமான் அண்ணை வர முடியாது. எங்களுக்கு ஒரே ஒரு தேசிய தலைவர் தான். அந்த தேசிய தலைவரை வைத்து அரசியலை செய்து அவர்கள் தமிழ்நாட்டில் வெல்லட்டும், எதென்றாலும் செய்யட்டும். ஆனால் தயவு செய்து புலம்பெயர்ந்த நாடுகளில் உங்களுடைய வேலை திட்டங்களை நீங்கள் இங்கு புலம்பெயர்ந்து வாழுகின்ற அந்தந்த அமைப்புகளுடன் தேசிய தலைவரின் உத்தரவுடன் இங்கு நிறுவப்பட்ட அந்த அமைப்புகளை நீங்கள் அழிக்க முயற்சி செய்யாதீர்கள். திருப்பிச் சொல்லுகின்றேன், தேசிய தலைவரின் கட்டளையில் உண்டாக்கப்பட்ட இந்த அமைப்புகள் இன்றும் உயிரோடு இருக்கின்றது. அதை நீங்கள் அழிக்க முயற்சிக்காதீர்கள். ஏனென்றால் சிங்கள இராணுவமும் சிங்கள புலனாய்வும் அதை ஏற்கனவே மேற்குலக நாடில் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற நாடுகளில் அதை அழிக்க முயற்சி செய்தது. தயவு செய்து நீங்கள் அதை அழித்து விடாது.